அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் ஆண்டாள் ஜெயந்தி வரக்கூடிய தேதியை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 12 ஆழ்வார்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் ஆண்டாள். ஆண்டாள் ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவருங்கிறதுனால ஆடிப்பூர நன்னாள் ஆண்டாள் ஜெயந்தி நாளாக அழைக்கப்பட்டு வருது. லக்ஷ்மி தேவியோட அவதாரமா ஆண்டாள் அழைக்கப்படுறாங்க. 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஆடி மாதம் 12ஆம் தேதியன்று ஆண்டாள் ஜெயந்தி. மீண்டும் ஒரு முறை ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆண்டாள் ஜெயந்தி. இந்த நன்னாளில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபாடு செய்வோம், அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.